ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வரலாற்றையும் அற்புதங்களும் நிறைந்திருக்க ஒரு சிவாலயத்தை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, தென்றிலை மன்றினுள்.
நம்ம தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் பொன்னமராவதி தாலுக்காவில் அமைந்துள்ள ஆலயம் இது. இந்த ஆலயத்தை கட்டினது இரண்டாம் ராஜராஜ சோழன் ஆவார். நம்ம கோயிலுக்குள்ள நுழைந்த உடனே அன்புடன் வரவேற்கும் மகாகால பைரவர். இவருக்கு இந்த கோயிலில் விசேஷங்கள் நிறையா இருக்குது. அது என்னென்ன? சிவ வடிவமான இந்த கால பைரவரை தேடி பல பக்தர்கள் இந்த ஆலயத்துக்கு வராங்க. ஏனென்றால் மகாகால பைரவரே வாஸ்து பகவானுக்கும் சனி பகவானுக்கும் குருவாவார். அதனால் வாஸ்து பிரச்சனையும் தீர, சனி பிரச்சனையும் தீர இங்கிருந்து பைரவரை வணங்குகிறார்கள். இந்த கோயிலில் மிகவும் சிறப்பான விஷயம் இதுதான். சூரியர் பகவான், சனி பகவான், சாயா தேவி மூவரும் சேர்ந்து இருக்கும் ஒரே திருத்தலம். அதுவும் இந்தியாவில் எங்கேயும் பார்க்க முடியாத ஒரே திருத்தலம் நம்ம தமிழ்நாட்டில் அமைந்திருக்குது. அது இந்த கோயிலில் மட்டும்தான். இதுதான் இந்த கோவிலோட ஹைலைட்டு. சனி பகவான் சூரியர் பகவானோட இளைய மகன் ஆவார். இவருக்கு காக்கை வாகனம் உண்டு, அது எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி சூரிய பகவானோட ஒய்ஃபு தான் சாயா தேவி, அவரோட மகன் தான் சனி பகவான். மூணு பேரும் ஒற்றுமையாக ஃபேமிலியோடு இருக்க ஒரே ஆலயம் இதுதான். சனி பகவானே ஒரு மனுஷனோட ஆயுளை தீர்மானிக்கும் கிரகமாக ஆயுள் காரகனாக இருக்கிறார். சனி பகவானே நவகிரகங்கள் ஈஸ்வரன் பற்றம் பெற்ற ஒரே கிரகம். சனி பகவான் முன் ஜென்மத்தில் செய்த பாவத்தையும் இந்த ஜென்மத்தில் நம்ம செய்கிற பாவத்தையும் கணக்கில் எடுத்து அதுக்கு தகுந்த போல் மனிதர்களுக்கு பலன் கொடுக்கும் கிரகமாகும். வாழ்க்கை லட்சியத்தை அடைய சனி பகவான் வழிகாட்டியாக இருக்கிறார் என்று ஜாதகத்தில் கூறப்படுகிறது. இன்னொரு சிறப்பு என்னன்னா, சனி பகவான் ராகு பகவான் பார்வையில் அமைந்துள்ளார். இது இந்த தலத்தில் சிறப்பாக கருதப்படுகிறது. இந்த திருத்தலத்தின் பிரதானமான தெய்வம் சிவபெருமான் ஆவார். இந்த தலத்தின் இறைவனோட பெயர் ராஜராஜ சோழேஸ்வரர். இந்த ஸ்தலத்தின் அம்பிகையின் பெயர் ஆவுடை நாயகி. ஸ்தல வரலாறு. இந்த கோவிலை கட்டியவர் இரண்டாம் ராஜராஜ சோழன். இந்த கோவிலை அவருடைய பெரியப்பா முதலாம் குலோத்துங்க சோழனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஆலயமாகும். இங்கு 4 பாண்டியர்களுடைய கல்வெட்டுகளும் காணப்படுகிறது. இந்த கோவிலுக்கு பாண்டியர்களும் சோழர்களும் நிறையா திருப்பணி செஞ்சுக்கிறாங்க. ஸ்ரீதேவி பூதேவி சமேத நாராயணரும் இங்கு அமைந்துள்ளார்.
செந்தில்நாதர், வள்ளி தேவானை, சோமாஸ்கந்தர் அழகுடன் இந்த தலத்தில் வீற்றிருக்கிறார்கள். முன்னால் அமைந்திருக்கும் நந்தி பகவானையும் வணங்கிவிட்டு தடைகளெல்லாம் உடைக்கும் விநாயகர் பெருமானையும் வணங்கிவிட்டு சிவபெருமானை தரிசிக்கலாம். தஞ்சையை மாநகரமாக கொண்ட சோழர்கள் சிவபெருமானுக்கு பல கோயில்கள் கட்டி அவர் அருளை பெற்றனர். அதே போல் நாமளும் அவரை வழிபட்டு அருளை பெறுவோம். சிவபெருமானுக்கே சக்தியாக விளங்கும் பர்வத மகள் பார்வதி இந்த திருத்தலத்தில் ஆவுடை நாயகியாக அழகு மிகு தோற்றத்துடன் விளங்குகிறார். சிவசக்தியை வணங்கிவிட்டு வெளியேறி வந்தால் பழமை மாறாமல் அங்கங்கு சிதிலமடைந்த நிலையில் இந்த கோவில் உள்ளது. ஆனால் தமிழக அரசு இப்பொழுது அந்த கோவிலை சீரமைத்து வருகிறது. மனிதர்கள் இப்படி இறைவனை அடைய வேண்டும் என்று கேட்ட சனகாதி முனிவர்களுக்கு அதற்கு சிவபெருமான் மௌன குருவாக அமர்ந்து கோலமே தட்சிணாமூர்த்தியாகும். அவரையும் வணங்கிவிட்டு ஸ்ரீ பால விநாயகர், காசி விஸ்வநாதர், விசாலாட்சியை அவங்களையும் வணங்குவோம். இந்த கோயிலிருந்து கொஞ்சம் முன்னாடி ஊர்காவல் தெய்வமான பட்டமரத்தான் அமைந்துள்ளார். 2-3 கிலோமீட்டர் தொலைவில் முருகப்பெருமான் விநாயகர் வடிவில் இருக்கும் மலையாண்டி கோவில் அமைந்துள்ளது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.